Praise the Lord. கலாத்தியர் அதிகாரம் 5, இறை வார்த்தை 25. தூய ஆவியின் துணையால் நாம் வாழ்கின்றோம். எனவே அந்த ஆவி காட்டும் நெறியிலேயே நடக்க முயல்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆவியானவரே உம்மை ஆராதிக்கிறோம். கிருபையின் ஆவியானவரே உம்மை ஆராதிக்கிறோம். தயவின் ஆவியானவரே உம்மை ஆராதிக்கிறோம். தொடக்கத்தில் நீர்த்திரளின் மேல் அசைவாடி கொண்டிருந்த ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். சீனாய் மலை மேல் மோசேயிடம் கார்மேகத்தில் இறங்கி வந்த ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். யோசுவா மேல் இறங்கி வந்த ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். கிதியோனை ஆட்கொண்ட ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். சிம்சோனின் மீது இறங்கிய ஆவியே உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதின் மீது இறங்கிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். எலியாவோடு இருந்து செயலாற்றிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். எலிசாவோடு இருந்து செயலாற்றிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். அன்னை மரியாள் மீது வந்து இறங்கிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். அன்னை மரியாளிடம் இயேசுவை உருவாக்கிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். திருமுழுக்கின் போது புறா வடிவில் இயேசு மீது வந்து இறங்கிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். காத்திருந்த சீடர்கள் மேல் நாவின் வடிவில் மேல் வந்து இறங்கிய ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம். பெந்தகோஸ்தே நாளில் பெருங்காற்றாய் இறங்கி வந்த ஆவியை உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, உம்மை போற்றுகிறோம். ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம் சுவாமி. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே எங்களை கூடி ஜெபிக்க வைத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் ஐயா நீர் கொடுத்த இந்த வார்த்தையின் சிந்தனையின்படி ஆண்டவரே தூய ஆவியின் துணையால் நாம் வாழ்கிறோம். எனவே அந்த ஆவி காட்டும் நெறியிலேயே நடக்க முயல்வோம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆவியானவரே எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை ஆட்கொள்ளும்படியாய், நீர் எங்களை வழிநடத்தும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய பாதப்படியில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. அப்பா, ஆவியானவரே எங்களை ஆட்கொண்டு நீர் எங்களை வழிநடத்துங்க சுவாமி. இதோ நான் போய் உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன், அவர் உங்களை உண்மையின் வழி நோக்கி நடத்துவார் என்று சொல்லி இயேசு சுவாமி ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
அப்பா, அந்த ஆவியின் துணையால் நாங்கள் வாழ்கிறோம் அப்பா. அந்த ஆவி காட்டும் நெறியிலே நாங்கள் நடக்க முயல வேண்டும் சுவாமி. ஒவ்வொரு நாளும் ஐயா நாங்கள் அதிகாலை எழுந்த ஆண்டவரே பரிசுத்த ஆவியின் துணையுடன் நாங்கள் ஜெபித்து அந்த நாளை நாங்கள் நடக்கும்போது ஆண்டவரே, அந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்த ஆண்டவரே எங்களை கரம் பிடித்து எங்களை வழிநடத்தி வருகிறப்பா. எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து நீர் எங்களை செயலாற்றி கொண்டிருக்கிறப்பா. எங்களுக்கு நீர் ஆலோசனை கொடுத்து கொண்டிருக்கிறப்பா. நாங்கள் எந்த வழியில் நடக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் ஆலோசனை கேட்கும்போது ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களுக்கு கற்றுத்தருகிறவராக இருக்கிறீரப்பா. எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறீரப்பா. எங்களை உண்மையின் வழி நோக்கி நடத்துகிற பிள்ளையாக இருக்கிற நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை ஆட்கொள்ளுங்கப்பா, எங்களை அபிஷேகம் பண்ணுங்கப்பா. அந்த பெந்தகோஸ்திய நாளில் அப்பா நீர் சீடர்கள் மேல் இறங்கிறப்பா. அன்னை மரியாளோடு அப்பா அப்பா எல்லோரும் கூடி ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியான நாங்கள் இறங்குனது போல ஆண்டவரே நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களை அபிஷேகம் பண்ணும்படியாய், நீர் எங்களை ஆட்கொள்ளும்படியாய், நீர் எங்களை வழிநடத்தும்படியாய் எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிற சுவாமி. நீர் காட்டும் வழியில் அந்த உண்மை நெறியில் நாங்கள் நடக்க நீர் கிருபை செய்யுங்கப்பா. அப்படியாய் நீர் செய்யப்படுற கிருபைக்காய் நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை ஆட்கொண்டு நீர் எங்களை வழிநடத்துங்க சுவாமி. எங்கு செல்ல வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி முடிவுகள் எடுக்க வேண்டும் அப்பா. அப்பா நீர் ஆவியானவர் எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. வீணான பேச்சுகளுக்கோ வீணான சிந்தனைகளுக்கோ வீணான செயல்பாடுகளுக்கோ நாங்கள் இடம் கொடுக்காதபடி ஆண்டவரே ஆவியின் துணையுடன் ஆண்டவரே பரிசுத்தாவின் வல்லமையோடு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் சுவாமி. எங்கு சென்றாலும் ஆண்டவரே நாங்கள் என்ன பேச வேண்டும் என்று ஆவியான எங்களை கற்றுத்தாங்க ஆண்டவரே. நாங்கள் அப்பா எங்கள் பிள்ளைகள் ஆண்டவரே உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. எங்கள் பேர குழந்தைகள்லாம் உடைய கரங்களில் ஒப்புறப்பா. ஆவியானவரே நீர் ஆட்கொண்டு ஒவ்வொருவரையும் நீங்கள் வழிநடத்துங்கப்பா. வீணான பாதையில் செல்லாதபடி ஆண்டவரே அப்பா உமக்கு உகந்த பாதையை தேர்ந்தெடுத்த ஆண்டவரே அப்பா அதன் வழி செல்ல நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வீணான பேச்சுகளுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்கள் நாவுகளுக்கு ஆண்டவரே ஒரு காவல் தூதர்களை வைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவின் துணையுடன் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. உமது துணை நாங்கள் ஜெபிக்கும் போது எப்பொழுதும் எங்களுக்கு வெற்றி உண்டு ஆண்டவரே. ஏசப்பா அப்படியாய் ஆண்டவரே அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பரிசுத்தாவின் துணை வேண்டும் சுவாமி. பரிசுத்த வல்லமையால் ஒவ்வொரு நாளும் அவங்களை நிரப்பி நீர் ஆட்கொண்டு நீர் வழிநடத்தும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்குற சுவாமி. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடைக்கட்டுங்க. இந்த இரவு பொழுதில் உயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலை எழுந்து நமக்கு நன்றி செலுத்த நீங்கள் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.